செங்கோட்டையில் பொதுமக்கள் தாகம் தணிக்க அதிமுக சார்பில் நீர்மோர் பந்தல் கடையநல்லூர் அதிமுக எம் எல் ஏ கிருஷ்ணமுரளி திறந்து வைத்தார். கோடைக்காலம் சுட்டெரிக்க தொடங்கியுள்ள நிலையில் தமிழ்நாடு முழுவதும் பொதுமக்கள் தாகம் தீர்க்க தண்ணீர் பந்தல்களை திறக்க வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டுள்ளார். அதன் ஒரு பகுதியாக தென்காசி மாவட்டம் செங்கோட்டை நகர கழகம் சார்பில் செங்கோட்டை பேருந்து நிலையம் முன்பு கோடைகால நீர்மோர் பந்தல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தென்காசி வடக்கு மாவட்ட செயலாளரும் கடையநல்லூர் அதிமுக எம்எல்ஏவுமான கிருஷ்ணமுரளி கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி, வெள்ளரி பிஞ்சு வழங்கினார். நிகழ்ச்சியில் மாவட்ட பொருளாளர் சண்முகையா, மாவட்ட துணை செயலாளர் பொய்கை மாரியப்பன், அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் கண்ணன், நகர செயலாளர் கணேசன், அண்ணா தொழிற்சங்க மண்டல முன்னாள் செயலாளர் கந்தசாமி பாண்டியன் உட்பட அதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.